Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். பேதுருக்கு எழுதின புஸ்தகத்துல பேதுரு இப்படியா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அது என்ன கேள்வினா, ஆஹ் நான் அந்த ஒன்று பேதுருக்கு எழுதின புத்தகத்துல நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறாரு, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இது நாம் உண்மையாவே இப்ப இருக்கிற காலகட்டத்துல மிக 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 முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி நம்ம எதை நம்ம வந்து எடுத்து காட்டுகிறது என்பதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்விதான். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால், நீதிமான் இப்போ எல்லாரும் நீதிமான் என்பவன் யார்? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்தான் மெய்யான தேவன் என்று அறிந்து அவருடைய நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று அவருக்காக வாழுகிறவன் தான் நீதிமான். அந்த நீதிமான் ரட்சிக்கப்பட்டதுல இருந்து முடிவு பரியந்தம் வரைக்கும் கர்த்தருக்காக உண்மையா இருக்கிறானா? எத்தனையோ பேரு பணத்தினால இடறி விழுகிறார்கள், இச்சையினால இடறி விழுகிறார்கள், ஜீவனத்தின் பெருமையினால இடறி விழுகிறார்கள், இந்த உலகத்துல ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால இடறி விழுகிறார்கள். எத்தனையோ பேர் பாதியில விழுந்து போயிருக்கிறார்கள், பின்மாற்றத்துக்குள்ளாகவும் போயிருக்கிறார்கள். அப்போ இந்த வசனம் இவ்வளோ கேள்விகளை கேட்கும் பொழுது இதுக்கு பின்னாடி இவ்வளோ காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் பேதுரு அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை அங்க வைக்கிறார். அதனாலதான் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் சரி, இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் சரி, ஒன்று ஒரு காரியம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அதாவது முடிவு பரியந்தம்னா எப்படின்னா, அவன் ரட்சிக்கப்பட்ட அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய வருகை பரியந்தமும் கர்த்தருக்காக உண்மையாய் அவன் எந்த விழுந்தாலும் எழுந்து கர்த்தருக்காக நிக்கிறான் பாத்தீங்களா, நீதிமானாய் வருகைக்கு ஆயத்தமாய் தகுதி உள்ளவனாய் நிக்கிறான் பாத்தீங்களா, அவன்தான் ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். சரி, ஒரு மனுஷன் ஒரு நீதிமானுடைய விசுவாசத்தை, ஒரு பரிசுத்தவானுடைய விசுவாசத்தை சில காரியங்கள் சோதிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது எங்க சோதிக்கப்படுகிறது நம்ம வாசிப்போம். ஒன்று கொரிந்திய கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினைந்து வரை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். அதுல நான் ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிக்கிறேன், இதை நீங்க வீட்டுல வாசிக்கோங்க. பன்னிரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும். இந்த ரெண்டு வசனங்கள் ப பன்னெண்டு பதிமூன்று நான் வாசித்து இருக்கிறேன். நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க, பதினொன்று முதல் பதினைந்து வரை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருப்பார் ஆண்டவர் இல்லையா? இங்க எத்தனை காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, பொண்ணு, வெள்ளி, வெளியேற பெற்ற கல்லு, மரம், வைக்கோல், புல்லுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதான காரியங்கள்.
இது இது வந்து எல்லாத்தையும் ஒன்னா வச்சு அக்னியில சோதிக்கப்படும் போது எது நிலை நிற்கும்? புல்லு, மரம், வைக்கோல் இதெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடும், அப்பவே பஸ்மம் ஆகிடும். அது அப்புறம் கல்லு, பொண்ணு, வெள்ளி இதுதான் அங்க நிற்கும். ஏன்னா அது உருகினாலும் தங்கம் தங்கமா நிற்கும், வெள்ளி வெள்ளியா நிற்கும், கல் கல்லா நிற்கும். ஆனா மற்றதெல்லாம் என்ன பண்ணிடும்? எரிந்து பஸ்பமாகிடும். அதுக்குதான் சொல்றாரு, அக்னினால சோதிக்கப்படும். அவன் அஸ்தி கிறிஸ்துவாகிய அஸ்திபாரத்தின் மேல அவனுடைய ஊழியத்தை கட்டி இருந்தால், அவனுடைய விசுவாசத்தை துவங்கி இருந்தால் அவன் என்ன பண்ணியிருப்பான்? நிலை நிற்பான். அவன் வந்து உலகத்து மேல, மனுஷங்க மேல, பணத்து மேல, உலக ஆசைகள் மேல அவன் வச்சு அவன் உலகத்திலயும் கொஞ்சம் கர்த்தருக்குள்ளேயும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்ந்துட்டு இருந்தா அவனுக்கு என்ன இல்லை? ரட்சிப்பு இல்லை. அவன் ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க தான், ஆனாலும் முடிவு பரியந்த நீ நின்றா மட்டும்தான் நீ ரட்சிக்கப்படுவ. அதான் கேக்குறாங்க பாருங்க, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிது. அரிதுன்னா ரொம்ப கஷ்டங்க, நிறைய பேர்லாம் இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் பேர் தான். இப்போ வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர். எல்லாரும் இந்த உலகத்துல எல்லாருமே ஆண்டோட பிள்ளைங்க தான். ஆனா எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்களா? நம்ம குடும்பத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனா எல்லாரையும் கர்த்தர் ரட்சித்தாரா? எல்லா குடும்பத்தையும் இல்ல. ஒரு சில குடும்பத்துல ஒருவரை மட்டும்தான் முன் குறிச்சிருப்பாரு, ஒருவரை மட்டும்தான் அழைச்சிருப்பாரு. ஆகினால நாம நம்மளுடைய பக்தியை எப்படி பாதுகாத்துக்கிறோம்? கடைசி நாட்கள்ல நம்மளுடைய ஆஹ் ஊழியமும் சரி, நம்மளுடைய பக்தியும் சரி, நம்மளுடைய விசுவாசமும் சரி, நம்மளோட நீதி மார்க்கமும் சரி, கர்த்தர் வரும் பொழுது அக்னியும் கந்தகமும் எரியும் பொழுது அப்போ என்ன ஆகுமா? சோதிக்கப்படும். அப்போ கர்த்தர் மேல நீ உன்னுடைய இதை கட்டு இல்லைன்னா அது என்ன பண்ணிடும்? எரிந்து பஸ்மமாகிடும். அப்போ உன்னுடைய விசுவாசம் வீணா இருக்கும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, பதினைந்தாவது வசனத்துல கடைசி வசிக்கிறேன் பாருங்க, அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்குமா. கல்லு, வெள்ளி, இந்த வெள்ளி தங்கமெல்லாம் என்ன ஆகும்? உருகும், அப்படியே உருகி அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே ஒரு மாதிரி நிற்கும் இல்லையா? அப்போ அதுவும் அக்கினியில அகப்பட்டு தப்பினது போல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ பக்தி இல்லாதவன் பாவியெல்லாம் எந்த மூலை? ரட்சிக்கப்படாதவன், புதிய புதுசா ஏதோ ஏனோ தானோ பெயர் கிறிஸ்தவனாய் வாழ்கிறவன், வாரம் வாரம் சும்மா சபைக்கு மட்டும் போகிறவன், இவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? பரிசுத்தவானும் நீதிமானுக்குமே இந்த நிலைமைன்னா அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு தான் பேதுருவார நம்மளை பார்த்து கேட்கிறாரு. இதுல நீங்க எப்படிப்பட்டதா இருக்கிறீங்க? கல்லா, மரமா, பொண்ணா, வெள்ளியா, வைக்கோலா? இதுல நீங்க வெளியேற பெற்ற கல்லா? நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? கர்த்தர் வரும் வரைக்கும் உங்களுடைய ரட்சிப்புல நிலைத்திருப்பீங்களா? கடைசி முடிவு பரியந்தம் நீங்க நிலை நிற்பீங்களா? அப்படி இருந்தா நீங்க தான் நீதிமான், நீங்க தான் ரட்சிக்கப்படுவீர்கள். எனவே இதை வைத்து இந்த வசனங்களை வாசித்து உங்க வழிகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த வசனம் உங்களோடு பேசப்படுமானால் உங்கள் வழிகை ஒவ்வொன்றும் சீர்படுத்துவது தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவதாய் இருக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்ப நிறைய பேரப்பா இன்னைக்கு இந்த வசனங்களை ஆஹ் சரியா வாசித்து இதை உட்கொண்டு இதை அப்பா ஒரு ஆவிக்குரிய மன்னாவா பிட்டு ஆகாரமா உண்ணும் பொழுதுதான் இதனுடைய அப்பா ஒரு ஒரு பலமே தெரிகிறது ராஜா. நிறைய பேர் இந்த வசனத்தை வெறும் மேலோட்டமா எழுத்தாய் மட்டும்தான் படிக்கிறாங்க. ஆனா அது அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய கருத்து என்னன்றது உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அது மிகப்பெரிய அளவுல வந்து நிற்கிறது என்பதை அவங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரோடு பேசும் ஆசீர்வதியும். கடைசி பரியந்தம் நிலை நிற்பவனை ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னது போல எல்லாரையும் நீங்க ரட்சித்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.